கார கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சமாக மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் கார கொழுக்கட்டையும் ஒரு இனிப்பு கொழுக்கட்டையும் செஞ்சுக்கலாம். அதுக்கு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி அடுப்பில் கொதிக்க வச்சுருக்கேன். அதுமாரி நல்லா கொதிக்கணும் தண்ணி. அப்போ தான் வந்து மாவில் ஊற்றும் போது மாவு நல்லா சீக்கிரம் வெந்து வந்துடும். அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். கரண்டியால் நல்லா கிண்டிட்ட பிறகு கொஞ்சமாக கையால் கையில் தண்ணியை தொட்டுட்டு இப்படி தொட்டோம்னா மாவு ஒட்டாமல் வரணும். நல்லா மாவை கொஞ்சம் கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டு அளவுக்கு மாவை நல்லா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு இருபத்தஞ்சி கிராம் கருப்பு எள், நீங்கள் வெள்ளை எள் வச்சுருந்தாலும் போட்டுக்கலாம். இதை இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வானலில் சூடு பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா சீக்கிரம் பொரிஞ்சிரும். கொஞ்சம் படபடன்னு பொரிஞ்சோன்னா எடுத்துடணும். எள் நல்லா பொரிஞ்சிட்டு கடாயில் வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சம், இதையும் வறுத்துக்கலாம். இதோட காரத்துக்கு ரெண்டு மிளகா. வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் கொஞ்சம் வறுத்தா நான் கொஞ்சம் வறுபட்டுருச்சு. அதே கடாயில் நான் கொஞ்சம் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இதையும் கொஞ்சம் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காவும் வறுத்து எடுத்துட்டேன். இது ஆறட்டும், மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதே கடாயை அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு தேங்காய் பூரணம், இனிப்பு பூரணம் செஞ்சுக்கலாம். இதையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். இதுக்கு நான் தேங்காய் துருவி தான் சேர்த்துருக்குறேன். நாலு ஸ்பூன் நம்ம இனிப்பு கா தகுந்த மாதிரி. நான் நாட்டு சர்க்கரை தான் போடுறேன். இதில் வந்து எந்த தூசும் இருக்காது. நீங்கள் வந்துட்டு வெல்லம் போட்டால் அதை தனியாக தண்ணியில் கொஞ்சமாக கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும். இது கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். இதோட ஒரு பிஞ்சு ஏலக்காய் பொடி.
தேங்காய் பூர்ணமும் நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்க, நல்லா சர்க்கரையெல்லாம் ஒன்று கலந்து நல்லா ரெடி ஆகிட்டு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு மாவு பிசையலாம். வறுத்தது எல்லாத்தையும் ஒரு ஜாரில் மாற்றி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு நல்லா ரெடி ஆகிட்டு எவ்வளோ மெல்லிசாக தட்ட முடியுமோ தட்டிக்கலாம். ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா லேசாக எண்ணெய் தொட்டுக்குங்க. மெல்லிசாக தட்ட தட்ட இந்த இளநீல உள்ள வழுக்க இருக்கும் பார்த்திங்களா, அப்படியே வழ வழன்னு அது மாதிரி சாப்பிடும்போது சாஃப்டாக நல்லாயிருக்கும். எள் தேங்காய் வேர்க்கடலாம் நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த பூர்ணம் தான் காரம், கார பூர்ணம் தான் இப்போதைக்கு வைக்க போகிறேன். நல்லா அப்படியே வாசமாக இருக்குது. அந்த எள் போட்டு அரைச்சது அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது. அப்படியே இலையை மடிச்சிட வேண்டியதான். வேறு இதேமாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு பார்க்கலாம். இதுமாதிரி இலையில தட்டிட்டு பூர்ணம் வச்சுட்டு உங்களுக்கு ஒரு கையில் செய்கிறது சிரமமாக இருந்தால் அப்படி ரெண்டு கையிலும் வச்சுட்டு அப்படியே மடக்கிடலாம். இதை வச்சு அப்படியே மடக்க வேண்டியதுதான். இலையில இது மாதிரி மாவு தட்டிட்டு கொஞ்சம் கு குழிவாக அப்படி வச்சுட்டு இப்படி மடக்கி எடுத்துக்கலாம். இப்படி நல்லா கொஞ்சம் குழிவாக வச்சுட்டு இப்படி மடக்குனிங்கன்னா, நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி, தண்ணி நல்லா சூடாக இருக்குது. தண்ணி நல்லா சூடாக இருக்கும்போது வச்சிங்கன்னா தான் சீக்கிரம் வெந்துடும். இது அப்படியே இதில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதும். வெந்தோடனே பார்க்கலாம். இப்போ தேங்காய் பூர்ணம் எடுத்தோமா, அதை வச்சு தான் ஒரு இனிப்பு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு நான் இதே பூவரச இலை எடுத்துருக்கிறேன். இதை கழுவிட்டு தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு இப்போ இதில் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக மாவு வச்சுக்கலாம். அந்த கொழுக்கை கொழுக்கட்டைக்கு தட்டுன மாதிரி தான் இதுலேயும் மெல்லிசு கம்மியாக தான் ஆகும். அந்த பூர்ணத்தை நடுவில் வச்சுக்கலாம்.
இதையும் அப்படியே சேர்த்து மடக்கிற வேண்டியதான். இலையோட தான் வேக வைக்கணும். கார கொழுக்கட்டை வெந்துட்டு இது ஆறட்டும், அதுக்கப்புறம் எடுக்கலாம். கார கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டு இதை எடுத்துக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கையில் தொடுறதுக்கே இதாக பாருங்க. இப்போ இந்த தேங்காய் பூரணம் வச்ச கொழுக்கட்டையெல்லாம் இதில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சூடாக இருக்கணும். தேங்காய் பூரணம் வச்ச கொழுக்கட்டையும் நல்லா வெந்துட்டு இதை நம்ம இதை எடுத்துக்கலாம். இது வந்து கார கொழுக்கட்டை, எள் வேர்க்கடலை மிளகாலாம் சேர்த்து அரைச்சது. அதை அரைக்கும் போது அதில் கொஞ்சம் உப்பு போடணும். அதை சொல்லாமல் விட்டுட்டேன். உப்பு போட்டு அரைச்சிக்கிங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. கம கமன்னு ஒரு வாசனையோட ஒரு கார கொழுக்கட்டை. இது தேங்காய் பூரணம் வச்ச ஒரு இனிப்பு கொழுக்கட்டை. இதுவும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.